ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் ஐம்பத்தி இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னையின் திருக்கோலத்தை வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். சிந்தையின் உள்ளே திகழ் தரு ஜோதியாய் எந்தை கரங்கள் இரு மூன்று உள்ளது. பந்தமாம் சூலம் படை பாசம் வில்லம்பு முந்தை கிளியும் எழ முன்னெழுந்தாளே. சிந்தையின் உள்ளே திகழ் தரு ஜோதியாய், வழிபடுபவர்களுடைய மனதுக்குள்ளே பேரொளி பிழம்பாக விளங்குகின்ற பரம்பொருளான சிவபெருமான் போன்ற அந்த சிவசக்தி எந்தை கரங்கள் இரு மூன்று உள்ளது. அன்னையின் திருக்கரங்கள் மொத்தம் ஆறு இருக்கின்றன. பந்தம் ஆம் சூலம் படை பாசம் வில் அம்பு, இந்த ஆறு திருக்கரங்களிலும் பந்தம் என்றால் தீபந்தம், சூலம் திரிசூலம், படை என்றால் தோட்டி, பாசம் என்பது பாசக்கயிறு, இதை தவிர வில் அம்பு, மொத்தம் ஆறு. தீப்பந்தம், திரிசூலம், தோட்டி, பாசக்கயிறு, வில் அம்பு, இவை ஆறும் பொருந்தி நிற்கின்றாளாம். முந்தை கிளீம் எழ முன்னெழுந்தாளே. பரம்பொருளான சிவபெருமான் போன்றிருக்கின்ற அந்த சிவசக்தி ஆறு கரங்களில் ஏந்தியதை நவாகிரி சக்கரம் மூலமாக மூலமந்திரமான கிளீம் என தொடர்ந்து நீ உச்சரிக்க, அவ்வாறு உச்சரிப்பதற்கு முன் அவள் வந்து நிற்கின்றாள் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சிந்தையின் உள்ளே திகழ் தரு ஜோதியாய் எந்தை கரங்கள் இரு மூன்று உள்ளது. பந்தமாம் சூலம் படை பாசம் வில்லம்பு முந்தை கிளிமழ எழுந்தாளே. வழிபடுவோர் மனதுக்குள்ளே பேரொளி பிழம்பாக விளங்குகின்ற எம் தந்தை போன்றவளான சிவசக்தி ஆறு கரங்கள் கொண்டவள். இந்த ஆறு கரங்களிலும் தீப்பந்தம், திரிசூலம், தோட்டி, பாசக்கயிறு, வில், அம்பு எனும் ஆறையும் பொருந்தி நிற்கின்ற அந்த பராசக்தி அவளுடைய மூலமந்திரமான கிளீம் என தொடர்ந்து உச்சரிக்க, அவ்வாறு உச்சரிப்பவர்கள் முன் வெளிப்பட்டு வந்து நிற்கின்றாள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.